சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. புன்னகை ராமாயணம் அயோத்தியா ஸ்பந்தம் நான்காவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் அனுபவிக்க உள்ளோம். இப்ப இதுல காட்சி என்னன்னா, இதுவும் சற்றே வித்தியாசமான ஸ்லோகம். ஏன்னா இந்த அயோத்தியா ஸ்பந்தத்தின் தொடக்கத்துல கொஞ்சம் வித்தியாசமான ஸ்லோகங்கள் சிலது வரும். இதுவும் அந்த ரகத்தை சேர்ந்ததுதான். என்னன்னா, வில்லூர் சுவாமி இந்த புன்னகை ராமாயணத்தை பாடி வந்தார். எப்படின்னா, தினந்தோறும் வடுவூர் ராமனை போய் தரிசிப்பார். அந்த வடுவூர் ராமனுடைய புன்னகையை ரசிப்பார். ராமனுடைய அனுகிரகத்தாலே வில்லூர் சுவாமி மனத்தில் ராமாயணத்திலேருந்து ஒரு காட்சி அப்படியே பிளாஷ் ஆகும். அது மகான்களுக்கு பகவான் பண்ணக்கூடிய அனுகிரகம். அந்த தன் மனத்தில் என்ன காட்சி பிளாஷ் ஆறுதோ அதில் Rama பூத்த புன்னகையை ரசித்து அப்படியே ஆசு கவி நேரா Rama முன்னாடி ஸ்லோகம் பாடிடுவார். அதுக்கப்புறம் தன்னுடைய திருமாளிகைக்கு வந்து அந்த ஸ்லோகத்தை அவருடைய டைரியில எழுதி வைப்பார். இதுதான் வில்லூர் சுவாமியினுடைய வழக்கம். ஆனா என்ன ஆகிவிட்டதுன்னா, சில குடும்ப அலுவல்கள், சில பர்சனல் கமிட்மெண்ட்ஸ் நடுவுல வந்ததுனால இந்த புன்னகை ராமாயணத்தை தொடர்ந்து எழுத முடியாத சூழல் ஏற்பட்டது. ஓரளவு தினந்தோறும் எழுதி கொண்டு வந்தார். ஒரு நிலையில் அப்படியே நின்று போனது. ராமனை சேவிக்கிறாரே ஒழிய இந்த ராமாயணம் எழுதும் பணிங்கிறது தடைப்பட்டது. வேறு சில அலுவல்கள்ல ஈடுபட்டுட்டார். அப்படி ஒரு நாள் வில்லூர் சுவாமி வடுவூர்ல வடுவூர் ராமனை சேவிக்க போனார். அப்போது ஒரு அதிசயம், அந்த ராமனுடைய புன்னகையை ரசித்தாராம். எப்போதும் ராமனுடைய புன்னகையை வில்லூர் சுவாமி ரசித்தால் ராமாயணத்திலேருந்து ஒரு காட்சி அவர் மனசுல தோணும். ஆனா அன்றைய தினம் ராமனின் புன்னகையை ரசித்தார். அப்போ அவருக்கு வேறோர் எண்ணம் தோன்றியது. அதைத்தான் அயோத்தியா ஸ்பந்தத்தின் நான்காவது ஸ்லோகமாக அமைத்திருக்கிறார். மந்தஸ்மிதம் வர்ணயித்தும் பிரவிருத்தஹ மமேதி மத்தியே விஷயைக லோலஹ மந்தேதி மாம் பிரேக்ஷ்ய விபோ விதத்சே மந்தஸ்மிதம் மண்டனம் ஆனனஸ்ய என்பதுதான் அயோத்தியா ஸ்பந்தம் நான்காவது ஸ்லோகம். நீங்களும் உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு விண்ணப்பம் செய்து கொள்ளலாம். மந்தஸ்மிதம் வர்ணயித்தும் பிரவிருத்தோ மமேதி மத்தியே விஷயைகலோலஹ மந்தேதி மாம் பிரேக்ஷ்ய விபோ விதத்சே மந்தஸ்மிதம் மண்டனமானனஸ்ய. அந்த புன்னகை வில்லூர் சுவாமியை பார்த்து கேள்வி கேட்பதாக அவர் உணர்ந்தாராம். என்ன கேட்டதான், அந்த புன்னகையால் Rama வில்லூர் சுவாமிகிட்ட பேசுறான். என்ன சொன்னானா, மந்தஸ்மிதம் வர்ணயித்தும் பிரவிருத்தகா மமேதி. என்னப்பா கவிஞனே, என்னுடைய மந்தஸ்மிதம் மெல்லிய புன்னகைக்காக punnagai ramayanam பாடப்போறேன்னு சொல்லி நன்னா கிளம்பின, ராமாயணம் எல்லாம் எழுதின. ஆனா எல்லாம் எழுதின நீ மத்தியே விஷயைக்க லோலகா, நடுவுல எழுதின புன்னகை ராமாயணத்தை நிறுத்திட்டு ஏன் இப்படி மற்ற விஷயங்கள்ல ஈடுபட ஆரம்பிச்ச?
நீ எழுதும் புன்னகை ராமாயணத்தை கேட்கணும்னு ஆசைப்படுறேனே, என் ஆசையை நிறைவேற்ற உனக்கு இஷ்டம் இல்லையான்னு கேட்டானாம். பாருங்க ராமனுடைய கருணையை. நாம் அவனை பாடுவதால் ராமனுக்கு புதுசா பெருமை வரப்போறதில்லை. ஆனா பக்தர்கள் மீதும் பக்தர்கள் தன்னை குறித்து செய்யக்கூடிய இளைய புன் கவிதை மீதும் பகவானுக்கு அவ்வளோ அபிமானம். அதனால ராமன் கேட்டானா, ஏன் என்னை குறித்து நீ கவி பாடல? தினந்தோறும் வரும்போது என்னை குறித்து நீ ஸ்லோகம் எழுதுவாயே, இன்று ஏன் எழுதவில்லைன்னு கேட்டானா. வில்லூர் சுவாமி அப்படியே உருகி போயிட்டார். மேலும் புரிந்து கொண்டாராம், மந்தேத்தி மாம் பிரேக்ஷிய விபோ விதத்சே. Rama புரிஞ்சுதுடா, என்னை பார்த்து நீ மந்த புத்தி உடையவனேன்னு என்னை பார்த்து சொல்ற புரிஞ்சுது. ஏன்னா புன்னகையை ரசிக்கிறேன், புன்னகை ராமாயணம் எழுதுறேன்னு ஆரம்பிச்சுட்டு நடுவுல வேற எதுலயோ ஈடுபட்டுட்டேன் இல்லையா, அதனால மந்தேத்தி மாம் பிரேக்ஷிய, Rama நீ என்னை மந்தனே என்று அழைக்கிறாய். மந்தன்னா மந்த புத்தி உடையவன் அர்த்தம். அப்படி நீ என்னை அழைக்கிறாய். மந்தனா நான் இருக்கேன் இல்லையா, மந்தமா இருக்கேன் இல்லையா, மந்தமான என்னை பார்த்து புன்னகை செய்தால் புன்னகையும் எப்படி இருக்கும்? மந்த ஸ்மிதமா தான் இருக்கும். மெல்லிய புன்னகைன்னு அர்த்தம் மந்தஸ்மிதம்னா. நான் மந்த புத்தி உடையவனா இருக்கேன், இந்த மந்தமான ஒருவனை பார்த்து நீ சிரிப்பதால் தான் மந்தஸ்மிதம் மண்டனமானனஸ்ய, நீ மந்தமான புன்னகை செய்கிறாய் போலும். Rama இனி நான் நடுவில் நிறுத்த மாட்டேன், தொடர்ந்து புன்னகை ராமாயணம் எழுதுகிறேன்னு இந்த ஸ்லோகத்திலே தீர்மானிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப அவ்வளவுதான் இந்த ஸ்லோகத்தின் கருத்து என்னன்னா, புன்னகை ராமாயணம் எழுதி கொண்டே வந்தாயே, என் புன்னகையை ரசிப்பதாக சொன்னாயே, ஏன் நிறுத்தி விட்டாய், ஏன் மற்ற விஷயங்கள்ல ஈடுபட்டாய், என் புன்னகையை பத்தி நீ எழுதுற ஸ்லோகத்தை கேட்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கேன்னு வில்லூர் சுவாமியை பார்த்து ராமன் சொன்னான். அதனால வில்லூர் சுவாமி சொல்றார், Rama இந்த மந்தமான என்னை பார்த்து இந்த கேள்வி கேட்பதற்குத்தான் நீ புன்னகை செய்திருக்கிறாய், அதனால மந்தமானவனை பார்த்து புன்னகை செய்தால் மந்தஸ்மிதம் தான் பண்ணணும், அதனாலதான் மந்தஸ்மிதம்னு மெல்லிய புன்னகையோடு நீ விளங்குகிறாய் என்பது ஸ்லோகத்தின் கருத்து. அதனால அயோத்தியா காண்ட சம்பவம் வரலையேன்னு யோசிக்க வேண்டாம். நடுவிலே நின்று போனதாலே இந்த ஸ்லோகத்தை அமைத்து விட்டு மேற்கொண்டு அயோத்தியா காண்ட வர்ணனைகள்லாம் வரும். அப்ப இந்த ஸ்லோகத்தை பொறுத்தவரை புன்னகைக்கான காரணம் என்னன்னா, மந்த புத்தி உடைய நம்மையெல்லாம், ஏன்னா வில்லூர் சுவாமி போன்ற மகான்களை அப்படி சொல்ல முடியுமா? அவர்கள் தங்களை தாங்களே குறைத்து சொல்லிக் கொள்வார்கள். ஆனா இது நமக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். அதனால நாம சொல்லிக்கலாம் ராமன்ட்ட, நாங்கள்லாம் ரொம்ப மந்தமானவர்களா இருக்கோம், மந்த புத்தியோடு இருக்கோம். ஆனா ராமன் கருணையோடு நம்மையும் பார்த்து சிரிக்கிறான். அப்ப மந்தமான நம்மை பார்த்து சிரிச்சா பொருத்தமா மந்தஸ்மிதம்னு மெல்லிய புன்னகை செய்கிறான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்தும் செய்தி என்னன்னா, பக்தர்கள் செய்யக்கூடிய துதியை பகவான் காதார கேட்கிறான். இதுல சந்தேகமே வேண்டாம். ஏன்னா நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் தினந்தோறும் உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளி இருக்கும் சீதாராமர்கள் முன்பு இந்த ஸ்லோகங்களை விண்ணப்பம் பண்றேள். சில நாள் நமக்கே சந்தேகம் வரும், ஏன்பா டெய்லி இந்த ராமாயணம் படிக்கிறோமே, இதெல்லாம் ராமர் கேட்கிறாரா? அவருக்கு எவ்வளவோ வேலை, உலகத்தை பார்க்கிறார், நான் படிக்கிற ஸ்லோகத்தையா கேட்கிறார்? தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்கோ.
கேட்கிறான். இந்த ஸ்லோகத்தை ஒரு நாள் எழுதலைன்னா ஏன் எழுதலைன்னே வில்லூர் சுவாமிகிட்ட கேட்டிருக்கான். ஆகையினால நிச்சயமாக நாம் செய்யக்கூடிய துதிகளை பகவான் அவசியம் ஏற்பான், அங்கீகரிப்பான், காதுல வாங்குவான். காதுல வாங்காம பகவான் இருக்கவே மாட்டான். அதில் நமக்கு சந்தேகமே தேவையில்லை. அதைத்தான் இந்த புன்னகை நமக்கு உணர்த்துகிறது. மூன்றாவது, இந்த புன்னகையை அனுபவித்து ராமனிடம் பிரார்த்திப்போருக்கு என்ன பலன்? வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சுட்டே பார்த்துருவோமே. மந்தஸ்மிதம் வர்ணயித்தும் பிரவருத்தஹ மமேதி மத்தியே விஷயைகலோலஹ மந்தேதி மாம் பிரேக்ஷ்ய விபோ விதத்சே மந்தஸ்மிதம் மண்டனமானனஸ்ய என்று சொல்லி தினந்தோறும் சீதாராமர்களை வழிபட்டால் வழிபாட்டில் உள்ள தடங்கல்கள் எல்லாம் நீங்கும். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல வேண்டும்னு திட்டமிட்டு இருப்பீர்கள், ஆனா தடங்கல் வந்துட்டே இருக்கும். ஒரு திருப்பதி யாத்திரை போகணும்னு நினைப்பீங்க, ஆனா தடங்கல் வரும். இறை வழிபாட்டில் உள்ள தடங்கல்கள் எல்லாம் இந்த ஸ்லோகத்தை சொல்லி Rama புன்னகையை ரசித்தால் நிச்சயமாக நீங்கும். மேற்கொண்டு அயோத்தியா ஸ்பந்தம், அயோத்தியா காண்ட சம்பவங்களை ரசிப்போம். நன்றி, வணக்கம்.